ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
பாய் சொல்லு பாப்பா.
இது என்ன பார்சல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு போன வாரத்தில் ஒரு அண்ணா வந்திருந்தாங்க, ஜெயக்குமார்னு சொல்லி திருநெல்வேலியிலேருந்து. அந்த அண்ணா இந்த பார்சல் அனுப்பியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறோம்.
ஹாய்.
பாஸ் பண்ணிக்க. அல்வா கோபாலண்ணா உங்களை பார்க்க வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றோம். பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
அத்தை எனக்கு அத்தை
தமிழ்நாட்டு சுவையின் அடையாளம் இருட்டுக்கடை அல்வா. நாங்கள் வாங்க ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம்.
கட்டி கொடு, கட்டி கொடு.
ரெண்டு அரை கிலோ வந்திருக்கு. ஒரு பாக்கெட் 180, ரெண்டு பாக்கெட் வந்திருக்கு.
ஆ எனக்கு அல்வா.
அல்வா உனக்கு நான் தர்றேன். இந்த கத்திலேயே அறுத்தரலாமா?
ம்
இது என்னையா இருக்கு? பாவம் தர்ணேஷ் தான் கேட்டுகிட்டே இருந்தான். அவன் இப்போ அத்தை வீட்டுக்கு போயிட்டான்.
தனிஷ் கொடுக்காதீங்க.
எங்க எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
என்ன வாயில வச்சு தெரிஞ்சிருச்சா? இந்த மேடம் நீங்க
முட்டை தராதீங்க.
இந்த வா, இந்த ஒடியா ஒடியா.
வெரி டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்கு எட்டு கடை அல்வா.
பால்கோவா மாதிரி இருக்குது.
இந்தா நீயும். காட்டில் இருந்துட்டு இப்போ தான் வந்தோம். வந்தோடனே பார்சல் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் வேறு வேலைன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு பார்த்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஜெயக்குமார் அண்ணா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கோபால் அண்ணா உங்களை பார்க்க வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டோம் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரின்னு. எங்கள் ஊரில், உங்கள் ஊரில், சாரி, உங்கள் ஊரில் அல்வா ஃபேமஸ்ஸு, எங்கள் ஊரில் பூட்டு தான் ஃபேமஸ்ஸு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ரெண்டு கதவுக்கு பூட்டுற மாதிரி.